அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாப்பாவோட வழக்கில் இப்போ சமீபத்தில் ஒரு டாக்டர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் உத்து கவனிச்சிங்கன்னா தெரிய வரும், ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறாரு. அனைவரும் இந்த தகவலை நீங்களும் கேளுங்க. இந்த தகவல்ல இருந்து எத்தனை எத்தனை உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள்.
போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் மேல்முறையீடு செஞ்சு சில இடங்களில் திரும்ப போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. இல்லைன்னா இது மாதிரி டாக்டர்ஸ் உங்க சார்பு ஒரு டாக்டர்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா? நம்ம சட்டத்தில் இடம் இருக்காது.
நிறைய கேஸ் செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க இல்லைங்களா? பண்ணாமலாம் கிடையாது. சார் தோண்டி எடுத்துக்குள்ள பண்றாங்க. நானே பல மாசங்கள் கழிச்சு தான் தோண்டி எடுத்து பண்ணிருக்கோம் சார். எதுவுமே ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு 15 நிமிடங்கள் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். நான் என்ன சொல்றேன்னா போஸ்ட்மார்ட்டத்துக்கு 36 ஹவர்ஸ். ஒருவன் இருந்து 36 மணி நேரம் தான் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். அதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணுன்ற, அதுக்குள்ள பண்ணலைன்னா அது இருக்க பாடியை ரெஃப்ரிஜரேஷன்ல வச்சிருந்து 2 நாள் கழிச்சு கூட பண்ணு, தப்பு கிடையாது. ஸோ அந்த ப்ரீஷியஸ் ஹவர்ஸ் மிஸ் ஆகி நான் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு பாடியை போச்ச பிறகு ரீகம்ப்ளென்ட் ஆகி இப்போ எடுத்தா என்ன இருக்கும்? பாடி டீகம்போஸ் ஆயிடும். 3 நாள் வெளியே போட டீகம்போஸ் ஆயிடுமே. அப்ப என்ன யூஸ் இருக்க போகுது அதுக்கப்புறம் செஞ்சு? அதனால அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் யூஸ் இல்லை சார். அந்த நேரத்துல சார்ட் அவுட் பண்ணிட்டா சார். எப்பயுமே நான் சொல்லுவேன், ஒரு நல்ல அட்டாப்சி சர்ஜன் அப்படி என்பவன் அந்த காஸ் ஆஃப் டெத்தை போஸ்ட்மார்ட்டம் ஹால்லே முடிவு பண்ணுவான் சார். போஸ்ட்மார்ட்டம் முடிக்கும் நேரத்துல என் மனசுல காஸ் ஆஃப் டெத் எனக்கு தெரிஞ்சிடும். தெரியாம நான் வெளியே வரமாட்டேன். எனக்கு தெரியல, ரசாயன போஸ்ட் எனக்கு அனுப்பி வைக்கிறேன், ரிசல்ட் வந்த அப்புறம் ஒப்பீனியன் கொடுக்குறேன், சர்டிஃபிகேட் அப்படி எழுதுவேன். ஆனா என் மனசுக்கு தெரியும். அது நீ ரிப்போர்ட்டை மட்டுமே நம்பி வேலை பார்க்கணும். அப்ப நீ முழு அறிவோட தான் வெளியே வரணும். இதுதான் cause of death 100% done அப்படின்னு வெளியே வந்து ஏன்னா வர அளவுக்கு நம்ம இருந்தா நமக்கு இந்த பிரச்சனையா வருது. ஸோ செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் அன்னைக்கு பண்ணா அன்னைக்கே அவனுடைய எக்ஸ்பர்ட் யார் உனக்கு தேவையோ அவங்களை சேர்த்து வச்சு பண்ணிட்டு போ சார். சில கேசஸ்ல high court has given order for me to attend the postmortem. அது பார்த்தா ரொம்ப ரேரா இருக்கும். அது இப்போ ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புழல்ல ஒரு கஸ்டடியில் எடுத்து ஆர்டிஓ என்கொயரி பண்ணிடுறாரு. அன்னைக்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாங்க. பண்ண வேணாம் நிறுத்துங்கன்னு கேட்கறாங்க டிஃபென்ஸ் எல்லாம், அவங்க பண்ணிடுறாங்க. அப்புறம் ஆர்டர் போட்டாங்க ஹைகோர்ட்ல, retain the body in freezer, will issue further orders கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டே ஆர்குமெண்ட் அப்ப சரிப்பா உங்க டாக்டர் போய் இப்ப மூணாவது ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லு. யாரு கூட? ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ண 2 பேர் கூட உங்க டாக்டரும் சேர்ந்து போய் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க சார். நான் போறோம், பாடி ஃப்ரெஷ்ஷா தான் இது வந்து பாடி டீகம்போஸ் ஆகல, நான் ஒத்துக்கிறேன், ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. போயிட்டு நான் திரும்பி அவங்க பண்ண எல்லாத்தையும் ரீசெக் பண்றேன். ஏற்கனவே அவங்க உடம்பெல்லாம் கீறி காயத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. அதையும் திரும்பி திரும்பி திரிச்சு நான் பார்த்து வீடியோ எடுக்கிறேன், பண்றேன். எதுவுமே காயங்கள் இல்லை சார். உண்மையிலே அவர் அடிபட்டு சாகவில்லை. பிரச்சனை என்ன, அவர் 2 மணிக்கு தான் அவங்க பேரண்ட் வீட்டுல இருந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. 4 மணிக்கு போன் இப்போ ஜெயில இருந்து போன் வருது, அவர் திடீர்னு நெஞ்சுலினாரு, ஸ்டான்லி கூட்டு போனா இறந்துட்டாருன்றாங்க. ஸோ இவங்களுக்கு சந்தேகம் பேரண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வர்றது நியாயம் தான். அந்த நியாயத்தோட சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது போலீஸுடைய கடமை, கோர்ட்டுடைய கடமை. முதல் போஸ்ட்மார்ட்டம் தவறி அவசரமா பண்ணிடுறாங்க, சரி ரைட்டு. ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் நான் அனுப்புறீங்க. இப்ப கடைசியில அவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நானும் பார்த்தா ஹார்ட் அட்டாக் செத்து போன தான் இருக்கு. ஹார்ட் எங்க கேட்டா ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். நீ ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சா நான் இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? எவ்வளவு பெரிய முட்டாத்தனம். அவங்க எதிர்பார்க்கல இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. அவங்க ஆஸ் ருட்டீன் ஹார்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
இப்ப டெஸ்ட் காமிச்சிட்டா எனக்கு ஹார்ட்ல டிசீஸ் தான் சொல்ல, அதை நான் பார்க்கவே இல்லையேப்பா. அப்புறம் ஹார்ட்ல டிசீஸ் இதை நான் ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் உள்ள விட்டுருந்தா சார், ஒரு ஹார்ட்டை ஒரு தடவை தான் டிசெக்ட் பண்ண முடியும். அது நல்லா பார்த்துங்க, ஒரு தடவை தான் பண்ண முடியும். அந்த ஒரு தடவை அவர் பண்ணிட்டாரு டெஸ்ட். இப்ப நான் போய் என்னத்த பண்றது? அப்ப இப்ப காசு அப்படி கடைசி வரைக்கும் தெரியல. இப்ப செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை தான் டிசெக்ட் பண்ண முடியும், அப்பதான் கரெக்டா பண்ண முடியும். அப்பயே நீ என்னையும் உள்ள விட்டுருக்கணும். ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் வீடியோ பார்த்து கதை சொல்லு, இதெல்லாம் எதுக்கு இந்த கோர்ட்டுக்கு? எனக்கு அதான் புரியல. ஏன் ஜஸ்டிஸ் எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கும்னு நினைக்க மாட்டீங்கன்றது எனக்கு பெரிய சங்கடமே. இதே மாதிரி ஒரு கேஸ், மூளையில ஆபரேஷன் பண்ணிட்டாங்க ஜிஹெச்ல. ஸ்கேன் ரிப்போர்ட்ல 47க்கு மேல 17 வயசுக்கு மேல 47 வயசுன்னு போட்டாங்க சார். இதுதான் இப்ப அலிகேஷன். இந்த 47 வயசு வேற ஒருத்தன் இருக்கலாம், அவன் மாதிரி பேர்ல இன்னொருத்தர் இருக்கிறான், அவனுக்கு நீங்க ஸ்கேன் எடுத்துருக்காங்க. ரைட், அவனுடைய ஸ்கேனை வச்சு என் பையனுக்கு நீங்க ஆபரேஷன் பண்ணீங்க, அதனால தான் செத்து போயிட்டான்னு கேஸ் போடுறாங்க. Court is permitting me to be present inside autopsy hall. Okay, it is permitted me. நான் உள்ளவே பாக்குறேன், பார்த்தா ஆபரேஷன் பண்ணி என்னன்னா ரெண்டு பேரும் அவங்க நம்பர் மாறிச்சா மாறியாதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை, மூளையில ரத்தம் கசிஞ்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே ஆபரேஷன், மண்டையை திறக்கணும் ரெண்டு பேருக்கும். சோ இதனால அவன் சாகவில்லை, அதாவது மருத்துவர்களுடைய நெக்லிஜென்ஸால சாகவில்லை. நான் வெளியே வந்தேன்னு சொன்னேன். அப்ப நான் செய்யறது நல்லது தானே. உங்க இதை நீங்க நான் இல்லாம பண்ணியிருந்தா என்ன சொல்லிருப்பான், டாக்டருங்க ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க, அந்த பேர் இருந்துட்டே இருக்கும்ல. அந்த பேரை நான் அன்னைக்கே நீக்கித்தானே வெளியே வரேன். போலீஸ் அடிச்சு கொண்டான்னு சொன்னீங்க, நான் அன்னைக்கே அந்த பேரை நீக்கித்தானே வெளியே வரேன். அப்ப உங்களுக்கு தேவையானப்ப நீங்க விட்டுருவீங்க. அந்த ஸ்கூல்ல ஒரு பொண்ணு செத்து போச்சு கள்ளக்குறிச்சியில, ஸ்ரீமதி. அந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் பெட்டிஷன் போடுறாங்க, என் பிரசன்ஸ்ல தான் போஸ்ட்மார்ட்டம் நடக்கணும்னு. நீங்க ரெண்டு டாக்டர் வச்சு முதல் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறீங்க. திரும்பியும் ஹைகோர்ட்டு போயிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறோம். அவங்க சுப்ரீம் கோர்ட்ல ஆயிரம் பேசுனாங்க. நான் சொன்னேன், என்ன பண்றது என்னங்க தப்பு? எந்த ஒரு புக்கு நான் நல்லா படிச்சுட்டேன், இன்னொரு தடவை படிச்சா என்ன கெட்டு போச்சு? எக்ஸ்ட்ரா தெரிய போதே இல்ல, ஒண்ணும் தெரிய போறது இல்லை, that's all. நஷ்டம் ஒண்ணும் கிடையாது இல்ல. சோ பண்ணலாம் மேடம், நீங்க இந்த பாயிண்ட்ஸ் வச்சு ஆர்கியூ பண்ணி சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே ஹை கோர்ட் ஆர்டர் நாங்க தலையிட மாட்டேன்ட்டாங்க. திரும்பி பேக் டு ஹை கோர்ட். பேக்ல ஹை கோர்ட் என்ன சொல்றாங்க, நாங்க புதுசா ஒரு 5 பேரை போடுறோம். யார் ரிட்டையர் ஆன ஃபோரன்சிக் டைரக்டர், அவங்க அவங்க எல்லாம் போட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் அது என்ன யூஸ்? அட்லாஸ்ட் இவங்க யாரையுமே நம்பாம தானே அந்த பொண்ணு என்ன நம்புது? ஏங்க எந்த டாக்டர் போகணும் நீங்க முடிவு பண்ணுவீங்களா, அவங்க முடிவு பண்ணுவாங்களாங்க? நீங்க தானே முடிவு பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த டாக்டர் நம்பிக்கிறோம் அந்த டாக்டர் தான் நீங்க வைத்தியம் பண்ணுவீங்க. அவன் என்ன தானே நம்பலாம், அப்படி என்ன தானே உள்ள விடணும்? நீங்களா ஏன் முடிவு எடுத்துப்பீங்க? அப்ப உங்களுக்கு தேவையானப்ப என்ன விட்டுக்குவீங்க, எனக்கு தேவையெல்லாம் விட மாட்டீங்க. இது என்னங்க, எல்லா கேஸ்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஏற்கனவே ப்ரீ கோர்ட் இருக்கு, ஜட்ஜி உங்க ஜட்ஜி தான் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டுல தான் சார் இந்த டிஃபென்ஸ் போஸ்ட்மார்ட்டம் பர்மிட் ஆனது. அதையும் பார்த்து வேற முன்னோடிகள் தான் அங்கேயும். 2011 தான் ஃபர்ஸ்ட் கேஸ். சங்கர் சுப்பு லாயரோட பையன் செத்து போனப்பதான் private expert was allowed inside. அதுக்கப்புறம் எல்லா கேஸ்லயும் அதே ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி விட்டுட்டு போக வேண்டியதானே. ஒரு ஒரு டைமும் ஹைகோர்ட்டுக்கு போகணும், அதுக்கு போய் 4 நாள் பாடி அழுகி கிடக்கணும். அப்புறம் நீங்க நடுவில் ஒரு திருட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, அப்புறம் வேற ஒரு டீம் வந்து பண்ணும், இவனை உள்ள விட மாட்டீங்க. அப்படி என்ன Sir, transparency and accountability is need of the hour. வெளிப்படைத்தன்மை, அக்கௌண்டபிலிட்டி, காரணம் கரெக்டா இருக்கணும். இதனாலதான் அது நீ இதெல்லாம் செய்யாம எப்படி இந்த டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வருவீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி. நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது சார். அதை உணர்ந்து செயல்படணும்.
அதுல நீங்க பண்ணீங்களா டாக்டர் ஸ்ரீமதி கேஸ்?
இல்லை, அவங்க தான் உள்ள விடவே இல்லையே. என்ன உள்ள விடக்கூடாதுன்னு தானே இவ்வளவு பிரச்சனையே. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஏன் போறோம்? இந்த கேஸ் எல்லாம் பிரச்சனை போடணும் விட்டுட்டீங்க, அந்த கேஸ்ல விட மாட்டீங்க. அப்ப உங்களுக்கு பயாஸ்டா ஒரு முடிவு எடுப்பீங்க. இளவரசன் கேஸ்லயும் என்ன விடல, அதுலயும் அவங்க பெட்டிஷன் போட்டு பார்த்தாங்க. சில கேஸ்ல விட்டுருவீங்க, சில கேஸ்ல விட மாட்டீங்க. கேட்டா அது என்ன merits demerits, everything is under one roof. Previous judgments இருந்தா அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஹைகோர்ட் ஜட்மெண்ட்டே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அடுத்த கோர்ட்ல அந்த ஜட்மெண்ட்டை காட்டால உள்ள விட்டுறணும்ல, அதையும் பண்ண மாட்டாங்க கலெக்டர்ஸ். ஏதோ போயிட்டு இருக்கு. அதான் இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் கைட்லைன்ஸ் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிரச்சனை சால்வ் ஆயிடும். அப்ப நிச்சயமா மக்களுக்கு நியாயம் கிடைக்கும். இந்த சப்ஜெக்டால பலன் பெற போகுதுன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் இந்த சப்ஜெக்ட் வளரும். அப்பதான் மக்களுக்கு இந்த சப்ஜெக்டால உண்மையான பலன் கிடைக்கும்.
அனைவருமே டாக்டர் சொன்ன ஒவ்வொரு வரிகளையும் கேட்டிருப்பீங்க. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான கருத்துக்கள் ஒவ்வொரு வரிகளிலையும் இருக்குங்க. அதை நம்ம உத்து கவனித்து பார்த்தோம்னாக்க இதிலிருந்து எவ்வளவு உண்மைகள் நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறத டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேட்டியை ஒரு காணொலிக்கு கொடுத்துருக்காருங்க. டாக்டர் அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போங்க. இந்த டாக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்ம செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் எங்கள் மருத்துவரை வச்சு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்க நம்ம தரப்பில் வரக்கூடிய டாக்டர் தாங்க இவர். இவர் வந்து உண்மைக்கும் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க போஸ்ட்மார்ட்டத்தில் ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அது உண்மையா பொய்யா, அவங்க சொன்ன அந்த காரணங்கள் அத்தனையும் உண்மையா பொய்யா, அந்த இறப்புக்கு அவங்க சொன்ன காரணம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லுவாருங்க. இவரை தான் நம்மளுடைய வழக்குக்கும் செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு நம்ம தரப்பு டாக்டராக நம்ம கூப்பிட்டுருந்தோம். ஆனால் நமக்கு வந்து அதுக்கான அனுமதியை அவங்க கொடுக்கல. கண்டிப்பாக ஐயா மருத்துவர் ஐயா வந்திருந்தா பல உண்மைகள் வெளியே வந்திருக்கும். இப்போ இவர் ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றாரு. என்ன விஷயம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருத்தரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே லாக்அப் டெத்து வந்து ஆயிட்டாரு. அந்த லாக்அப் டெத்தில் வந்து அவங்களுக்கு பெரிய சந்தேகம் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து 2 மணிக்கு தான் அவங்கள போயிட்டு பார்த்துட்டு பேசிட்டு அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு போகிறாங்க. அதன் பிறகு வந்து 4 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு கால் போகுது. அவருக்கு வந்து நெஞ்சுவலி காரணமாக இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி 4 மணிக்கு அங்கே கால் போகும்போது அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு வந்து பெருத்த சந்தேகம் வந்தது. 2 மணிக்கு தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம், 4 மணிக்கு எப்படி இறக்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போது ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கவர்மெண்ட்லேயே வந்து ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டாக்டர் வந்து அனுமதிக்கிறாங்க.
ஐயா தான் வந்து போகிறாங்க. அப்போ போகும்போது அதாவது நெஞ்சு வலி அப்படின்னா அவங்களுடைய ஹார்ட்டை வந்து சோதனை பண்ணி பார்த்தா தான் உண்மைத்தன்மை தெரியும். ஆனால் அந்த இதயத்தை வந்து ஒரு முறை வந்து இது பண்ணிட்டா அதன் பிறகு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நான் செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகும்போது அவர் வந்து அடித்து எந்த ஒரு காயமோ எந்த ஒரு துன்புறுத்தலும் அவருடைய உடம்புல இல்லை. ஆக மொத்தம் அவங்க வந்து அடிக்கலை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நெஞ்சு வலி வந்துதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அந்த இதயத்தை வந்து என்னால் பரிசோதனை பண்ண முடியல. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த இதயத்தை ஏற்கனவே வந்து அவங்க வேற ஒரு லேபுக்கு வந்து கொடுத்து அனுப்பிவிட்டுட்டாங்க. வேற ஒரு லேபுக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு அந்த இதயத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடியாது. அது ஒரு முறை தான் அதை பார்க்கலாம், ரெண்டாவது முறை வந்து பார்க்க முடியாது. இதுக்கு தான் வந்து என்ன ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கே அனுப்பியிருந்தா உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த தெளிவை நான் வந்து மக்களுக்கு சொல்லியிருப்பேன். அவங்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கும். நம்ம செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் கேட்டோம், டாக்டர் அனுமதிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் அவர் வெட்ட வெளிச்சமாக சொல்கிறாரு. இப்போ நம்ம பாப்பாவோட வழக்கில் கூட பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் பாப்பாவோட தொடையை எடுத்தாங்க. இன்னும் எத்தனையோ உறுப்புகளை வந்து எடுத்திருந்தாங்க. எத்தனையோ உறுப்புகளை எடுத்துட்டு வெறும் துணியை தான் சுற்றி நம்மக்கிட்ட வந்து பிள்ளைய கொடுத்தாங்களே தவிர அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எத்தனையோ உறுப்புகளை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது 36 மணி நேரத்துக்குள்ளார நடந்துடணும். அது எப்படி நடக்கணும் அப்படின்னா, அதாவது வந்து ஒருத்தங்க இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து வெளியவே போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னா தான் 36 மணி நேரத்துக்குள்ளார நடக்கணும். இல்லையா அவங்கள வந்து பிண அறையில் கொண்டு சேஃபாக வச்சுருக்காங்க அப்படின்னா அதை வந்து பொறுமையாக கூட பிரேத பரிசோதனை பண்ணலாம், ஏன்னா அது பாதுகாக்கப்பட்டுடுச்சு அப்படிங்கிறாரு. இப்போ பாப்பாவை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏற்கனவே நம்ம போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்க பாப்பாவை பிண அறையில் வச்சுட்டாங்க, பாதுகாக்கப்பட்டுட்டாங்க. அப்போ எப்போ வேணாலும் அதாவது பிரேத பரிசோதனை பண்ணலாம். ஆனால் நம்மக்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய போலீஸுங்க 48 மணி நேரத்துக்குள்ளார பண்ணிடணும், இல்லைனா செல்லு போயிடும், அது போயிடும், இது போயிடும், எப்படியாவது போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணி இவங்க வெளியே கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற குறிக்கோளில் அங்கே இருக்கக்கூடிய போலீஸுங்க நம்மளை வந்து மூளையை செலவு பண்ணினாங்க. ஆனாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஆரில் தெள்ள தெளிவாக எழுதி கொடுத்துருந்தோம். எப்படி எழுதி கொடுத்துருந்தோம் அப்படின்னா, அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ கவரேஜ் பண்ணணும். வீடியோ கவரேஜ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த தாலுக்கா ஆஃபீஸில் இருப்பாங்க இல்லைங்களா, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க முக்கியமானவங்க தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் இன்னும் ஒருத்தங்க பேரை போட்டு இவங்களுடைய முன்னணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தரப்பு ஆட்கள் வந்து 2 பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எஃப்ஐஆர்லேயே எழுதி கொடுத்துருந்தோம். நாங்கள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நாங்கள் சொன்னோம். அங்கே இருக்கக்கூடிய போலீஸோ இல்லை டாக்டர் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே நீங்கள் சொல்கிற அத்தனைக்கும் நாங்கள் சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க.
ஆனால் போஸ்ட்மார்ட்டம் உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களை வந்து அனுமதிக்கவே கிடையாது. ஆனால் வீடியோ கவரேஜ் பண்ணினாங்க. ஆனால் எங்களை வந்து 2 பேர் வந்து உள்ள இருக்கணும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. எங்கள் தரப்புல இருந்து 2 பேர் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து அவங்க அனுமதிக்கலை. நமக்கு வந்து இப்போ தெரிகிற விவரம் அப்போ தெரியல. அப்போ இருந்த பதட்டத்தில் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் அழுதுகிட்டே நின்றுட்டோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்த டாக்டர் உண்மையிலே MBBS படிச்சிருக்காரா, யார் என்ன, அவருடைய அந்த ஐடி கார்டெல்லாம் வந்து நம்ம காட்ட சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம காட்ட சொல்லலை. எதுவுமே அதை பற்றின தகவலை நம்ம கேட்காமையே போஸ்ட்மார்ட்டத்துக்கு கையெழுத்து போட்டுட்டோம். இதை வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இதை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பாப்பாவுக்கான ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாத இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் டாக்டர் அவர்கள் சொல்கிறாரு. அதாவது எத்தனை மாதங்கள் கடந்தாலும் ஒரு பிணத்தை வந்து அதாவது புதைச்சிட்டாங்க அப்படின்னா அதை தோண்டி எடுத்துக்கூட பிரேத பரிசோதனை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாப்பா வந்து பாதுகாப்பாக பிண அறையில் கொண்டு வச்சுட்டாங்க. ஆனால் அர்ஜென்ட்டாக செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. ஏன், எதனால அப்படிங்கிற அந்த கேள்வியை யோசிச்சு பாருங்க. அடுத்ததாக இன்னொரு தகவலை சொல்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூளையில் பிரச்சனை இருந்து 2 பேர்த்துக்குமே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அதாவது சின்ன வயசு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு 47 வயசுன்னு போட்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து என் குழந்தைக்கு கம்மி வயசு தான், ஆனால் 47 வயசு போட்டிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு தவறு நடந்து தான் குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கேட்குறாங்க. அப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு போகும்போது என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, என்ன வந்து நீங்கள் அனுமதிக்கிற ஒரு காரணத்தால் உங்களுக்கு என்ன நஷ்டம் வருது, நான் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு தானே வெளியே வரேன். இதன் மூலம் அதாவது அவங்களுக்கும் சந்தேகம் தீந்துடுது. அப்படி இருக்கும்போது என்ன ஒரு சில கேஸில் வந்து அனுமதிக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. நியாயம் தானே? அதாவது அவங்க பக்கம் உண்மைகள் இருக்கு அப்படின்னா டாக்டரை வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுமதிக்கிறாங்க. அவங்க பக்கம் தவறுகள் இருந்ததுன்னா நம்ம கேட்கக்கூடிய அந்த டாக்டரை தர மறுக்குதுங்க இந்த அரசாங்கம். ஏன்? அப்போ யாருக்காக வேலை பார்க்குறீங்க? அப்போ மக்கள் எப்படி போனாலும் கவலை இல்லை. உங்களுக்கு வந்து பணபலம் படைத்தவனும் அரசியல் பலம் படைத்தவனும் ஒரு கொலையை பண்ணுறவனும் தான் உங்களுக்கு முக்கியமாக போயிடுச்சிங்களா? அதுக்கு அடுத்ததான் மிக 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 முக்கியமான ஒரு தகவலை ஐயா அவர்கள் சொல்கிறாரு. அதாவது திருட்டு போஸ்ட்மார்ட்டம் கூட நடக்கும், இடையில வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாங்க, யாருக்குமே தெரியாத பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அதை நம்ம மிக மிக உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ பிண அறைக்குள்ளார போயிடுதுங்க, நமக்கு என்னங்க தெரிய போகுது, நம்ம கையெழுத்தை போட்டுடுறோம். கையெழுத்து போட்ட பிறகு பிண அறையில் போயிடுது. பிண அறையில் போயிடுச்சு அப்படிங்கும்போது அதன் பிறகு அவங்க நமக்கு என்னவா தராங்க?
நல்ல துணியை போட்டு கட்டி இந்தா எடுத்துகிட்டு போன்னு கொடுக்குறாங்க. அவங்க எப்போ பண்ணுனாங்க, எப்படி பண்ணுனாங்க, எதன் மூலம் பண்ணுனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு தகவலாவது நமக்கு தெரியுமா? அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது நம்மளையும் அவங்க உள்ள இருக்க அனுமதி கொடுத்தா கண்டிப்பாக தெரியுங்க. எங்கே நம்மளை தான் உள்ளறையே விட மாட்டேங்கிறாங்களே, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அடுத்தது நம்மளுடைய வழக்கை பற்றி தெள்ள தெளிவாக பேசியிருப்பார். அதாவது நம்மளுடைய வழக்குக்கு வந்து பார்த்திங்கனாக்க நாங்கள் ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ஹைகோர்ட்டில் போட்டிருந்தோம். ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதாவது இந்த அரசாங்கத்து மீது நம்பிக்கை இல்லையா, நாங்கள் செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு தான் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டு போனோம். சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது பார்த்தீங்கன்னாக்க அவங்க வந்து இதை வந்து நீங்கள் ஹைகோர்ட்லேயே எதாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதன் பிறகு ஹைகோர்ட்டு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது நம்ம கேட்ட அந்த டாக்டரை தர மறுத்துட்டு அவங்களா ஒரு டீமை போடுறாங்க. நான் கேட்ட டாக்டரை தரத்துக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? நான் வந்து ஒரு புதிய ஒரு டீமை போடணும்னு நம்ம கேட்கவே இல்லையே. ஆனால் நம்ம கேட்காத அந்த டாக்டரெல்லாம் கொடுத்து அர்ஜென்ட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் என்ன சொல்கிறாங்க சொல்லலை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமலே அர்ஜென்ட்டாக பாப்பாவுக்கு வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டமும் பண்ணிட்டாங்க. ஒரு இறப்பில் வந்து சந்தேகம் இருந்து நம்மளுடைய தரப்பு டாக்டரை வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2011லேயே வந்து போட்டுட்டாங்க. ஒரு இறப்பில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, போஸ்ட்மார்ட்டத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, சரி உங்களுக்கு யாரை டாக்டர் போட்டு இந்த டாக்டர் வந்தால் எங்களுடைய சந்தேகம் முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அந்த அரசு தரப்பு டாக்டரை நீங்கள் வச்சுக்கலாம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தில் கொடுத்துட்டாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த டாக்டரை தரத்துக்கு சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011லேயே வந்துருச்சு அப்படின்னு தான் அழுத்தம் திருத்தமாக டாக்டர் அவர்கள் சொல்கிறாங்க. அதுவும் எப்போ வந்தது அப்படின்னா இப்போ நம்மளுடைய வழக்கில் வந்து சங்கரசுப்பு சார் வந்து ஹைகோர்ட்டில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து 2 பையங்க. அந்த 2 பையனில் ஒரு பையனை வந்து அவர் நேர்மைக்கும் உண்மைக்கும் ஒரு சில வழக்குகளை எடுத்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தர ஒரு காரணத்தால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவரோட பையனை வந்து கொலை பண்ணிட்டு கிணத்துல தூக்கி போட்டுட்டாங்க. அதை வந்து தற்கொலையாக மாற்றிட்டாங்க. அப்போ தான் வந்து போராடுறாங்க. போராடி தான் வந்து இந்த மாதிரி டாக்டர் வந்து வேணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வர்றாங்க. அந்த வருஷம்தான் வந்து சங்கரசுப்பு சாரோட அவங்க பையன் இறக்கும் போது தான் அந்த சட்டமே வந்து அமலுக்கு வந்தது. ஒரு இறப்பில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அப்போ உங்கள் தரப்பு டாக்டரை நீங்கள் வச்சு போஸ்ட்மார்ட்டம் செய்துக்கலாம் அப்படிங்கிறது 2011 ஏற்றப்பட்டாச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் ஒவ்வொரு முறையும் மக்களை வந்து அலைய விடுறீங்க? சட்டத்தில் இருக்கிறக்கூடியதை ஒருத்தங்க கேட்குறாங்க, மனுவாக கேட்குறாங்க அப்படின்னாலே அப்போ அனுமதிச்சுட்டு போயிட வேண்டியதானே, அவங்களுடைய சந்தேகம் தீர்ந்துடுமேச்சே, ஏன் மக்களை வந்து அலைய விடுறீங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாரு. உண்மைதானே? இப்போது நம்ம தரப்பு டாக்டர் கேட்டோம், கேட்டு அவர் வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தரப்பு டாக்டர் கேட்குறோம், எங்களுக்கு முதல் போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து சந்தேகம் இருக்குது, செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு எங்கள் தரப்பு டாக்டரை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அப்படி கொடுத்துருந்தாலே ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் சரியான முறையில் நடந்துச்சா இல்லையாங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாத ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் என்னென்ன உறுப்புகள்லாம் எடுத்திருக்காங்க, அந்த உறுப்புகள் எடுத்தது சரியா தவறா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருப்பாரு. பாப்பாவுக்கு என்ன நடந்தது, இறப்புக்கு என்ன காரணம் அப்படிங்கிற முழு தகவலும் தெரிய வந்திருக்கும் இல்லைங்களா? அப்போது நம்ம கேட்ட டாக்டரை தராத அவங்களா ஒரு டீமை போட்டு செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கள். இப்போ ஒரு சில வழக்கில் எப்படி கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் பிபியாக நியமிக்கிறாங்களோ அதே போல் தாங்க ஒரு சில இறப்பில் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் இவரை வந்து அனுப்புகிறாங்க. இவர் என்ன நடந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு உண்மைத்தன்மையை சொல்லிடுறாரு. அப்போது ஒரு சில வழக்கில் கொடுக்குறாங்க. இதுவே இளவரசன் வழக்குலையும் அவங்க எத்தனையோ முறை கேட்டு பார்த்துட்டாங்க, ஸ்ரீமதியோட வழக்குலையும் கேட்டு பார்த்துட்டாங்க. இந்த வழக்கெல்லாம் வந்து என்னை தர மறுக்கிறாங்க ஏன் அப்படிங்கிற கேள்வியும் கேட்குறாரு. அதாவது இந்த அரசாங்கத்துக்கு வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க சட்டத்தை மதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொண்டுட்டு போகிறாங்க. ஒருத்தனை வந்து இவன் வந்து கொலகாரந்தான், இவனை எப்படியாவது இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் சாதகமாக தேவைப்படுதோ அதை செய்கிறாங்க. இப்போ கோகுல்ராஜ் வழக்கில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுத்தாங்க. யுவராஜ் தான் கொலை பண்ணனா அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியும். யுவராஜை வந்து காப்பாற்றக்கூடாது, அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு இந்த அரசாங்கம் முடிவு எடுத்துருச்சு. அந்த முடிவு எடுத்த பிறகு அதன் பிறகுதான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டரை நியமிக்கிறாங்க. ஏன்னா உண்மை வெளியே வரணும், உண்மை தெரிஞ்சாதான் யுவராஜா வந்து நம்ம கைது பண்ணலாம், கோகுல்ராஜா கொலை பண்ணினது யுவராஜ் தான் அப்படிங்கிற உண்மை வெளியே வந்துடும், அப்போனா தான் யுவராஜா நம்ம கைது பண்ண முடியும், அவனுக்கு தண்டனை வாங்கி தர முடியும் அப்படின்னு செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டர் கொடுத்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கில் வந்து ஐயா பாப்பா மோகன் ஐயாவை பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவர்மெண்டே வந்து ஸ்பெஷல் பிபியை நியமிக்குது. ஏன்னா அவர் வந்து பல கேள்விகள் கேட்டு உண்மைத்தன்மையை கொண்டுட்டு வந்துடுவார். அப்படி உண்மைத்தன்மை கொண்டுட்டு வரும்போது தான் யுவராஜுக்கு வந்து தண்டனை வாங்கி தர முடியும் அப்படின்னு இந்த கவர்மெண்டே பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கமே பார்த்தீங்கன்னா அவரை ஸ்பெஷல் பிபியை நியமிக்குது. ஆனால் நம்மளுடைய வழக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் கேட்டும் தர மறுக்குது. நம்ம ஸ்பெஷல் பிபி தான் ஐயா வந்து நம்மளுடைய வழக்குக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டும் கொடுக்க மறுக்குது. அப்போ ஏன் அப்படின்னா, அதாவது அரசாங்கம் வந்து ஒருத்தனை இந்த மாதிரி இவன் கொலைகாரன் தான், இவனை வந்து நம்ம எப்படியாவது தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாக சட்டத்தில் என்னென்ன இருக்கோ அதை அத்தனையும் கடைப்பிடிக்கிறாங்க. ஒருத்தனை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா சட்டத்தில் முறைப்படி இருந்தாலும் நியாயப்படி இருந்தாலும் அதை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கொலகாரனை காப்பாற்றுறதுக்கு பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சில வழக்கில் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெள்ள தெளிவாக புரியுதுங்க. இப்போ ஐயா அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி திருட்டு போஸ்ட்மார்ட்டம் கூட நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நம்ம பாப்பாவை வந்து பார்த்திங்கனாக்க 10 நாள் அங்கேயே தாங்க இருந்தது. அதாவது 14ஆம் தேதி தான் பாப்பாவுக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. 14ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்க 22ஆம் தேதி வரைக்குமே ஜிஹெச்சில் தான் இருந்தது. நம்ம யாரும் போய் உள்ள போய் டெய்லியும் பாப்பாவை பார்த்துட்டு வர கிடையாது. நம்மளை அனுமதிக்கவும் மாட்டாங்க. நம்ம போய் பார்க்க ரெடியாக இருந்தாலும் நம்மளை உள்ளறையே வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்போது இடைப்பட்ட அந்த நாட்களில் பிள்ளைக்கு என்ன நடந்தது, பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு எப்படிங்க தெரியும்? ஆனால் நம்ம மருத்துவர் வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் போயிருந்தால் எல்லா உண்மைகளுமே தெரிஞ்சிருக்கும். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த ஒரு உண்மையும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நமக்கு செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டரை தர மறுத்திருக்காங்க. அதாவது ஒரு டாக்டரை கொடுக்கறதுக்கும் சட்டத்தில் இடம் இருக்குது, ஸ்பெஷல் பிபி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் சட்டத்தில் இடம் இருந்தும் நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு மனுக்கும் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு பெட்டிஷனுக்கும் சரியான பதில் வரவே வரமாட்டேங்குதுங்க நம்மளுடைய வழக்கில்.
அவங்க சுப்ரீம் கோர்ட் லாயர்கிட்ட பேசினாங்க. நான் சொன்னேன், என்ன பண்ணாலும் என்னங்க தப்பு? எந்த ஒரு புக்கு நான் நல்லா படிச்சுட்டேன், இன்னொரு தடவை படிச்சா என்ன கெட்டு போச்சு? எக்ஸ்ட்ரா தெரிய போறது இல்ல, ஒண்ணும் தெரிய போறது இல்ல, that's all.
முக்கியமான விஷயத்த டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்காரு, நல்லா கேட்டிருப்பீங்க. அதாவது ஒரு புக்கை எத்தனை முறை வேணாலும் படிக்கலாம், படிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. அப்போது எத்தனை முறை படித்தாலும் அந்த புக்கில் என்ன இருக்கோ அதை தாங்க நம்ம மீண்டும் மீண்டும் படிப்போம். அதே போல் தான் அப்போ போஸ்ட்மார்ட்டம் வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட உண்மைத்தன்மை இருந்தாக்க நீங்கள் ஏன் டாக்டர் தர மறுக்கணும்? நினச்சி பாருங்க. அப்போ எத்தனை முறை பண்ணுனா அவங்களுக்கு என்ன, நம்ம டாக்டர் வந்தால் அவங்களுக்கு என்ன, அடுத்த டாக்டர் வந்தால் அவங்களுக்கு என்ன? அப்போது அவங்கக்கிட்ட பொய் இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம டாக்டரை தர மறுக்கிறாங்க.
நீங்களா என் முடிவு எடுத்துப்பீங்க. அப்ப உங்களுக்கு தேவையானப்ப என்ன விட்டுக்குவீங்க, எனக்கு தேவையில்ல விட மாட்டீங்க. இது என்னங்க, எல்லா கேஸ்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஜட்ஜ்மெண்ட்.
நல்ல தெள்ள தெளிவாக கேட்குறாரு பாருங்க. அதாவது இந்த அரசாங்கத்துக்கு நான் தேவை அப்படின்னா மட்டும் உள்ற விடுறீங்க, அப்போது நான் தேவை இல்லை அப்படின்னா மட்டும் விட மாட்டேங்கிறீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு உண்மை வெளியே வரணும் அப்படின்னா விட்டுருவாங்க, உண்மையை மறைக்கணும் அப்படின்னா விட மாட்டாங்க.
அதுக்கு போய் 4 நாள் பாடி அழுகி எடுக்கணும். அப்புறம் நீங்க நடுவில் ஒரு திருட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, அப்புறம் வேற ஒரு டீம் வந்து பண்ணும். ஈவன்
ஐயா அவர்கள் சொல்கிறத கவனித்து கேட்டிருப்பீங்க. நடுவில் ஒரு திருட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்கிறார். அப்போது நம்ம பிள்ளை வந்து அங்கே இருக்கும் போது இவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? அப்போது நம்மளுடைய வழக்கில் எவ்வளோ மர்மங்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். உண்மையை மறைக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்களே பாருங்கள். நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போம். Justice for Srimathi.